அருளாளர்கள் 1000 இந்த புத்தகத்தோட அதிசயம் என்னன்னா, ஒரு சித்தரை பத்தி நம்ம எழுதுறதே பெரிய விஷயம். ஆனா இதுல 1000 சித்தர்களை பத்தி இந்த புத்தகத்தில் எழுதியிருக்காங்க. எல்லா மதத்தாரை பற்றியும் இந்த புத்தகத்தில் இருக்கு. எந்த ஒரு வேறுபாடு இல்லாம எல்லாமே இந்த புத்தகத்துக்குள்ள அவ்வளோ விஷயங்கள் எழுதியிருக்காங்க. இது எல்லாருமே நீங்க வாங்கி இதை படிங்க, நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.
குறைகளை பெரியதாக்காதீர். குறைகளை தங்களிடம் காண்பவர்கள் தெளிவடைகிறார்கள். பிறரிடம் குறைகள் காண்பவர்கள் கலங்கப்படுகிறார்கள். தங்களை பிறர் என்னவாக நினைக்க வேண்டும் என்று சிந்திப்பவர்கள்தான் பிறர் மீது ஆணவ அகந்தை கொண்டு குறைகள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். குடிசையில் இருந்தாலும் கோபுரத்தில் இருந்தாலும் அவரவர் எண்ணங்களைப் போல்தான் வாழ்க்கை இருக்கும் என்ற புரிதல் உள்ளவர்கள் தங்களின் குறையை உணர்ந்து அதை நீக்கிக் கொள்கிறார்கள். வினையால் வந்த இந்த வாழ்வினை உணர்ந்தவர்கள் இங்கு தனக்கென்று கிடைத்ததைக் கொண்டு தெளிவான அறிவுடன் வாழ்கிறார்கள். பொதுவாகவே மனிதர்கள் நிம்மதி என்பது புறத்தில் இருப்பதாக எண்ணி வேண்டாததற்கு ஆசைப்பட்டு எதிர்பார்ப்பில் தோல்வியடைந்து நிறைவில் நொந்து போகிறார்கள். இங்கு நாம் தேடுகின்ற எதுவுமே நமக்கு விரும்பியவாறு இருக்காது. அதுவே நாம் தேடாமல் கிடைப்பது நாம் விரும்பியவாறு இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு வருவது வரட்டும், போவது போகட்டும் என்று எதையும் எதிர்பாராமல் வாழ வேண்டும். இங்கு எல்லோரும் குறையுடைய மனிதர்கள்தான். சிந்திக்காத வாழ்க்கை என்றும் சிகரம் தொடுவதில்லை. அதுபோல் சந்திக்காத பிரச்சனை என்றுமே நம்மை சிந்திக்க வைக்காமல் போவதில்லை. இந்த வாழ்வில் நம்மை நாம் சிந்தித்து நமக்கு கிடைத்த இந்த வாய்ப்பை நழுவ விடும்படி நடந்து கொள்ளக்கூடாது. நம்முடைய கடந்த காலத்தை குறையாக நினைத்து வருந்தக்கூடாது. அதனால் எதுவுமே இங்கு மாறப்போவதில்லை. எதிர்காலத்தை நினைத்து பயப்படுவதாலும் எதுவும் மாறப்போவதில்லை. எதிர்பார்ப்பை துறந்து யார் மீதும் குறைகள் காணாமல் இங்கு கிடைத்த அனைத்திற்கும் நன்றி தெரிவித்து உணர்வுடன் வாழும்போது நம்முடைய நிகழ்காலத்தை சிறப்பானதாக மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும்.
இந்த வாழ்க்கையில் நாம் வெற்றி பெற வேண்டுமெனில் பிறர் கூறும் குறைகளை பெரிதுபடுத்தாமல் பயணிக்க வேண்டும். மேலும் பிறரின் முன்னால் இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதற்காக நாம் பிறப்பெடுக்கவில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நம்மிடம் இருக்கின்ற மாபெரும் சக்தியை உணர்ந்து இந்த வாழ்வின் உச்சத்தை தொடுவதற்கும் நமக்கென்று ஒரு அடையாளத்தை உருவாக்கி உயர்வு காண்பதற்கும் தான் நமக்கு இந்த பிறவி கிடைத்துள்ளது என்ற ஆழமான புரிதல் நமக்குள் இருக்க வேண்டும். வாழ்வின் எல்லா அம்சங்களுமே வாய்ப்பாக அமைந்து விடுவதில்லை. நம்மை நாமே உணர்ந்து இந்த வாழ்வின் போராட்டத்தை வெல்லவும் புதிய வழிகளை உருவாக்கவும் எப்போதும் தயாராக இருக்க வேண்டும். நாம் எந்த செயல்கள் செய்தாலும் அதில் ஓர் இலக்கு இருக்க வேண்டும். அதனை உயிராகவும் மதிக்க வேண்டும். அந்த இலக்கினை எட்டுவதற்கான எல்லா போராட்டங்களையும் உற்சாகமாக எதிர்கொள்ள வேண்டும். சோம்பலுடனோ சலிப்புடனோ அவநம்பிக்கையுடனோ சற்றும் பின்வாங்கக்கூடாது. இன்று நம்முடைய நேரம் காலம் நமக்கு சாதகமாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு நாள் நமக்கான காலமும் நேரமும் நிச்சயம் வரும். அதுவரையில் மௌனியாக காத்திருக்க பழக வேண்டும். இங்கு பலரும் இல்லாததை இருப்பதாக, சொல்லாததை சொன்னதாக, கொடுத்ததை கொடுக்காததாக பேசி நம்முடைய மனதை கலங்கடித்திருக்கலாம். அதுவே வார்த்தையின் மூலமறிந்து பேசினால் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற தேவையற்ற அத்தனை பிரச்சனைகளுக்கும் நாம் முற்றுப்புள்ளி வைத்து விடலாம். வானத்தை விட மிக உயர்ந்தது இனிமையான சொல் என்பர். அப்படி ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும் என்பதுதான் உண்மை. நம்முடைய சொல்லும் செயலும் பிறர் உயர்விற்கு இருக்க வேண்டும். வாழ்க்கை என்பது ஒரு அழகான பயணம் என்பதை உணர்ந்து எதையும் யாரிடமும் எதிர்பார்க்கும் போதுதான் பயணமே சிக்கலாகிவிடுகிறது என்பதை உணர்ந்து வாழ வேண்டும். எனவே பிறரிடம் இருந்து எதையும் எதிர்பார்க்காமல் நம்முடைய வழியில் நாம் பயணிக்கத் தொடங்கினால் பயணம் இனிய பயணமாக மாறும். நம்முடைய செயல்களின் தன்மையை புரிந்து கொள்ளாமல் சிலர் நம்முடன் பயணிக்கலாம். அதனால் சில நேரங்களில் நாம் உணர்ச்சி வசப்பட்டு சில குறைகளை சுட்டிக்காட்ட வேண்டி வரலாம். அப்போதும் அதையே அவர்கள் மீண்டும் மீண்டும் செய்கிறார்கள் எனில் அவர்களை விட்டு விலகி விடுவதுதான் நல்லது. அதை விடுத்து அவர்களை வசைப்பாடி கொண்டிருந்தால் எந்த பயனும் இல்லை.
எனவே நம்முடைய எந்த செயல்களிலும் தீய எண்ணங்களுடன் பயணிப்பவர்களை விட்டு விலகிவிட வேண்டும். இங்கு நாம் கற்றது கூட ஒன்றுமில்லாமல் போகலாம். நாம் பெற்றதும் பெரியதாக நினைத்ததும் நிலையில்லாமல் கூட போகலாம். நமக்கு உற்றதும் நமக்கென்று உரியதும் நமக்கு பயனற்று போகலாம். அதை குறையாக நினைத்து வருந்தாமல் அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் நமக்கு இருக்க வேண்டும். ஏனெனில் நாம் எடுக்கின்ற ஒவ்வொரு முடிவிலும் ஓர் புதிய துவக்கத்தையும் ஓர் புதிய வாய்ப்பையும் உருவாக்கி தருகின்றது இந்த பேரண்டம். ஒன்றை மட்டும் மனதில் இருத்திக் கொள்ள வேண்டும். இங்கு நாம் வீழ்கின்ற போது கனியாகவும் வீழ்த்தப்படும் போது விதையாகவும் நம்மை நாமே எண்ணிக்கொண்டால் போதும், இந்த வாழ்வு இனிமையாகும். என்ன நடந்தாலும் காலத்தின் மீது பழிகள் சொல்லாமல், யார் மீதும் குறைகள் காணாமல், நடந்த யாவுமே நம்மை பண்படுத்த வந்ததுதான் என்பதை உணர்ந்து நம்முடைய முயற்சியை கைவிடாமல் தொடர வேண்டும். அப்படி நாம் பயணிக்கும் போது வாழ்வில் நல்ல நல்ல அனுபவங்கள் அதிகரிக்கும். அப்போது நம்முடைய அசைகின்ற உதடுகள் தன்னாலே பேச்சை நிறுத்திக் கொள்ளும். இங்கு நாம் எதை செய்ய நேரிட்டாலும் முதலில் அமைதியாக சிந்திக்க வைத்து செயல்பட வைக்கும். ஏனெனில் ஏட்டறிவு, நூலறிவு, பட்டறிவு என எல்லாவற்றையும் ஒரு சேர உணர வைப்பதுதான் மௌனம் எனும் அறிவு பெட்டகம். அதுவே நமக்குள் நல்ல எண்ணங்களை பிரதிபலிக்கும். நம்முள் நல்ல எண்ணங்களை மேலோங்க செய்வதினால் நமக்கு நல்லது நடக்காமல் போனாலும் கூட நிச்சயம் தீமை நடக்காது. எதிலும் நாம் நிதானம் எனும் அதிசயமான யுத்தியை பயன்படுத்தி வாழ்ந்தால் நாம் செய்யும் எந்த செயலிலும் சாதனை செய்யலாம். நமக்கு நல்ல நண்பர்களாக இருந்தாலும் உற்ற உறவாக இருந்தாலும் குறைகள் இல்லாத மனிதர்கள் என்று யாருமே இல்லை. இதனை உணர்ந்து சிலவற்றை மன்னித்தும் சிலவற்றை மறந்தும் விட்டு கொடுத்து பயணித்தால் இந்த வாழ்வை சுகமாக சுகிக்கலாம். நமக்கு நடந்த தீயவைகளை மறந்து இனிமேல் நடக்க இருப்பதை நல்லதாக நினைத்து வாழ்வை செலுத்த தயாராக இருக்க வேண்டும். தன்னால் யாரும் காயப்பட்டுவிடக்கூடாது என்று நினைக்கும் நல்லோருக்குத்தான் வாழ்வில் பற்பல காயங்கள் அதிகமாகவே வந்து சேரும். இந்த உலகில் நல்லவர்கள் போன்று நடிப்பவர்களை நம்மால் நிறுத்த முடியாது. ஆனால் அதை நம்புவதை நம்மால் நிறுத்த முடியும் அல்லவா? நம்மிடம் விரக்தியும் வெறுப்பும் ஏன் ஏற்படுகிறது? ஒன்று இயலாமை, மற்றொன்று பொறாமை. அதற்கு மருந்தே இல்லை. ஆக நம்மை நாம் உற்று நோக்க வேண்டும். நம்மிடம் நெருக்கமாக இருந்தும் நம்மை புரிந்து கொள்ளவில்லையே என்று வருந்துதல் கூடாது.
விளக்கால் வெளிச்சத்தைத்தான் காட்ட முடியும். பாதையில் நாம் தான் பயணிக்க வேண்டும். உண்மையான மனிதர்கள் நட்சத்திரங்களை போன்றவர்கள். நம்மை இருள் சூழ்ந்து இருக்கும் போது மட்டுமே அவர்களை அடையாளம் காண முடியும். அத்தகு மனிதர்களை நாம் அடையாளம் கண்டு வணங்க வேண்டும். அதுவே நம்முடைய எதிர்காலத்தில் சிறந்த பாதையை தேர்ந்தெடுத்து நடக்க உதவி செய்யும். பிறரின் குறையை உணர்ந்து அதை பெரிதாக்காமல் மன்னிப்பதே உன்னதம். பிறரிடம் பேதம் காணாமல் வாழ்வது என்பது மிகப்பெரிய உன்னதம். சிலர் சிலருக்கு மிகவும் நம்பிக்கையானவர்கள் போன்று பழகி கொண்டிருப்பார்கள். திடீரென்று அவர்கள் குறைகள் சொல்லி பிரிந்து விடுவார்கள். அதுவே உண்மையானவர்கள் எனில் எத்தனை கோபம் காட்டினாலும் யாரையும் விட்டு விலக மாட்டார்கள். அந்த கோபம் கூட அன்பின் வெளிப்பாடாக கருதுவார்கள். அத்தகு மனிதர்கள்தான் பொக்கிஷமானவர்கள் ஆவர். ஆணவ அகந்தையின்றி எதையும் நேரில் பேசி உண்மை நேர்மையுடனும் பழகினாலே எந்த குறைகளும் பெரியதாக தெரியாது. அப்படியே குறையே இருந்தாலும் அது ஏற்புடையதாக நினைக்கும் புரிதல் இருக்கும். ஆதலின் குறைகள் காண்போர் யாராக இருந்தாலும் அவர்களை மன்னித்து அன்பு பாராட்டி அகமகிழ்ந்து எந்த எதிர்பார்ப்புமின்றி உதவிகள் செய்து இந்த வாழ்வை நாம் கடந்து விடுவோமாக. வாழ்வோம், வாழ்விப்போம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
அருளாளர்கள் 1000 என்கின்ற இந்த புத்தகம் 1000 சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. 1000 சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.